சகோதரி சேரை இல் சே சேரி இல்லை, புடவையும் இல்லை. போனா நான் கேட்டதே புடவை தான் கேட்டேன், நெய்றாங்களான்னு. நீங்கள் அதுவே இல்லை சொல்லிட்டீங்க. சகோதரி அடுத்த வாரம் நகரி வரேன், நாங்கள் போயிட்டு லைவ் போடுறேன், நீங்கள் பாருங்க. ஓகேண்ணா. இப்போ உங்கள் ரீல்ஸ் கமெண்ட் போட்டிருக்கேன். சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா. என்னோட ரீல் கமெண்ட் போடுங்க, கண்டிப்பாக போடுறேண்ணா. போன வருடம் ஆடி மாதம் உங்களை பார்த்த, இந்த வருடம் ஆடி மாதம் உங்களை பார்த்துட்டேன். சகோதரி ஐ ஐந்து லைக்கு. ஆமாண்ணா ஆமாண்ணா, போட்டு அரை மணி நேரம் ஆகுது லைவு, அஞ்சு லைக் தான் வருது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் லைவ் போடுவேன். ஒன் ஹவர் போ ஒன் ஹவர் கூட போட போகிறது, இதுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர் தான் போட போகிறேன். ஹாஃப் அன் ஹவர் போட்டால் போதும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம், அப்புறம் லைவ் கட் பண்ணிடலாம். இம்ரான் ஹலோ அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சிஸ்டர் காத்தாடி ஏன் ஓடுகிறது? கரண்ட்டு விடை இல்லை, சுச்சி விடை இல்லை, கரெக்டாக சொல்லுங்க. கொஸ்டின் ஆன்சர் கேட்குறீங்களோ? லைவ் போடாட்டி பரவாயில்ல, தம்பிக்கு ஃபோன் பண்ணுங்க. பண்ணுறேன்டா பண்ணுறேன்டா. அதுக்கு ஆன்சர் என்ன? காத்தாடி ஏன் ஓடுகிறது? அதுக்கு அட்ரஸ் இல்லை, அதனால ஓடிக்கிட்டே இருக்கோம். ம் கோவிந்தராஜ் நல்லா இருக்கேன் அப்பா, ரொம்ப சந்தோஷம். அப்பா சமைக்கணும், அதனால லைவ் இன்னைக்கு சீக்கிரமாக கட் பண்ணுறேன். மதியத்துக்கு சாப்பாடு செய்யணும். நைட் சாப்பாடு வந்துச்சு, இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பாடு பக்கம் போனாலே காண்டாவது மயிலாடுது. நான் சாப்பாடு செய்யறது, என்ன குழம்பு வைக்கிறது. உடம்பு சரியில்லை, நான் சளி பிடித்து கொண்டிருக்கா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க. சளி இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது. புதுசாக வரவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பாடு செய்யணும்ல யோசிச்சு யோசிச்சுட்டே போயிட்டு தான் இருக்குது. இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டே உள்ளுக்குள்ள மைண்டில் ஓடிட்டு இருக்கு, என்ன சமைக்கிறது, என்ன குழம்பு வைக்கிறது, என்ன பொரியல் வைக்கிறது அப்படி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கு. லைவ் கட் பண்ண போறீங்களா? அப்போ பீரோ சாவி தோடு திருட முடியாதா? ஐயோ, வேற வீட்டுக்கு போக வேண்டியதுதான். எங்க வீட்டுக்கெல்லாம் வந்தீங்கன்னா பீரோ மட்டும்தான் இருக்கும். உள்ள மிஞ்சி மிஞ்சி போனா புடவைங்க இருக்கும், பாப்பா அது சுடிதாருங்க இருக்கும், அவ்வளோதான். வரவங்க புடவையும் சுடிதாரும் கட்டிக்கின்னு போக வேண்டியதுதான், வேற எதுவும் இருக்காது. ம் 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 ம். தலை நமிக்குது, தலை கலைஞ்சிட போகுது. இப்பதான் வரணும். வா, சரி ஓகே, இன்னும் ஒரு செகண்ட் இருக்கு. அப்பாடா, ஒரு செகண்ட் முடிஞ்சிச்சு. நாற்பது நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு கால் மணி நேரம், ஒன் ஹவர் கம்ப்ளீட் ஆயிடும். அப்புறம் போயிட்டே சோறு சோறே குழம்பு குழம்பே அப்படின்னு செய்ய வேண்டியதுதான்.